ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் முதுகலை கணித ஆசிரியரும் இந்த ஏடகத்தின் சுவடியியல் மாணவியுமான திருமதி ரா. லலிதாம்பிகை அவர்களை வருக வருக.
சாவித்ரிபாய் பூலே. இந்தியாவில் மட்டும்தான் பெண்ணின் நிலை இப்படியா என்றால் இல்லை. மேலை நாடான பிரான்சில் ஒரு பெண் கணிதத்தின் மீது தீரா காதல் கொள்கிறார். கணிதம் கற்க கல்லூரி செல்கிறார். வாசல் அடைக்கப்படுகிறது. என்ன, கணிதத்திற்கா என்றால் ஆம். 18ஆம் நூற்றாண்டில் கணிதம் கற்க பெண்ணிற்கு அனுமதி இல்லை பிரான்சில். தனது ஆய்வு கட்டுரையை கூட வேறொரு ஆணின் பெயரில் வெளியிடும் அவல நிலை அந்த பெண்ணிற்கு. ஆனால் அசரவில்லை அவள். தனது சொந்த முயற்சியால் கணிதம் கற்று கணிதவியலாளர்களுள் ஒருவராய் பட்டம் பெறாமலே உயர்ந்து நின்றாள். அவள்தான் மேரி சோஃபி ஜெர்மைன் என்ற பெண்.
Very good.
எந்த கணிதம் பெண்களுக்கு மறுக்கப்பட்டதோ அந்த கணிதத்தை பாடமாக பயின்று அதில் முதுகலை பட்டம் பெற்று பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் கணித அறிவை புகட்டும் ஆசிரியர் பணியை சாவித்ரிபாய் பூலே போன்று அறப்பணியாக செய்து மாணவர்களுக்கு நாள்தோறும் நற்கல்வி அமுது படைத்து இன்று இந்த அவைக்கு தலைமை பொறுப்பேற்று அவையை அணி செய்து கொண்டிருக்கும் இவர் பாய்லர் பிளான்ட் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் முதுகலை ஆசிரியர். தமிழ் மற்றும் கிரந்த சுவடிகளை ஆர்வத்தோடு பயின்று வரும் ஏடகத்தின் சுவடியல் மாணவியுமான திருமதி ரா. லலிதாம்பிகை அம்மா அவர்களை நாவிற்கு இனிய அழகு தமிழில் தலைமையுரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
ஒரு ஆராய்ச்சி செஞ்சாங்க. அதிகபட்சமாக மனிதனுக்கு எப்பொழுது பயம் வருகிறது அப்படின்னு. அந்த பயம் அதுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பயம் எங்க வருது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இரண்டு இடங்கள்ல மனிதனுக்கு பயம் வருகிறது. ஒன்று மேடையில ஏறும்பொழுது, மற்றொன்று மரண வாயிலில் நிற்கும் பொழுது. ஒருவர் மேடையில் ஏறும்போது மரண வாயிலில் ஒருவன் எவ்வாறு பயத்தை அனுபவிக்கின்றானோ அதே பயத்தை மேடையிலும் அனுபவிப்பான் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார். இந்த ஏடகத்தில் சுவடியியல் மாணவி மாணவர்கள் யாரும் அந்த பயத்தை சந்திக்க கூடாது என்பதற்காகவே, அந்த பயத்தை வேறு அறுப்பதற்காகவே எங்களை போன்ற மாணவ மாணவிகளை இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுத்து எங்களுடைய அந்த பயத்தை வேரறுத்த எங்களுடைய ஆசான் திரு மணி மாறனையா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை உரித்தாக்குகின்றேன்.
பண்டு முளைப்பதரிசியே ஆனாலும் விண்டு உமி போனால் முளையாதாம். கொண்டு பேர் ஆற்றல் உடையாருக்கு ஆகாதனவென்றி ஏற்ற கருமஞ்செயல். நெல் மணியில் உள்ள உமியை நீக்கினால் அந்த அரிசியை கொண்டு அடுத்து நாம் நெல் வித்துக்களை வைத்து பயிரிட முடியாது. உமியோடு அந்த அரிசியும் இருந்தால்தான் மட்டுமே அதை அடுத்து அடுத்து பயன்படுத்த இயலும். அதுபோல ஒரு தனி மகளிராக பெண்ணாக இருந்து அந்த ஆற்றலை வைத்து ஒன்றும் செய்ய இயலாது என்பதற்காக அப்பேற்பட்ட ஆற்றலை உடைய மகளிர் அனைவரையும் ஒன்று திரட்டி பேர் ஆற்றலாக மாற்றி இந்த சமூகத்துக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற அவாவில் எங்கள் ஏடகத்தின் சார்பாக இந்த மகளிர் முற்றம் நிகழ்ச்சி தவறாது தொடர்ச்சியாக நடந்து வருகின்றது. ஒரு நாட்டை கைப்பற்ற வேண்டுமெனில் தாய் மொழியையும் தாய் வழி வரலாற்றையும் மகளிரையும் கைப்பற்றிடுக அப்படின்னு இருந்த காலம் போயிடுச்சு.
என்னாச்சு?
ஏன் எல்லாருடைய நோக்கமும் பெண்களை சார்ந்தே இருக்குது? அதாவது எண்ணம், செயல் எல்லாமே மகளிரை சார்ந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மகளிர் வந்து ஒரு சிறந்த பிஆர்ஓ, பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம கிட்ட வாட்ஸ்அப் வந்துருச்சு, எல்லாமே நம்ம வந்து அறிவியல் சார்ந்த முன்னேற்ற பாதையில போயிட்டு இருந்தாலும் கிராமத்தில் இருக்க பெண்மணிக்கு பாருங்க எல்லா விஷயங்களும் தெரியும். இப்போ நம்ம கிட்ட பக்கத்து நமக்கு வந்து உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயங்களும் நியூஸ் பேப்பர் மூலமாகவோ இல்லை வந்து வலைதளம் மூலமாகவோ தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் பக்கத்து வீட்டிலேயோ பக்கத்து தெருவிலையோ நடந்தது நமக்கு தெரியாது. ஆனால் கிராமத்தில் இருக்க பெண்கள் பாருங்க, அந்த ஊரில் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன நடந்துச்சுன்னு துல்லியமாக சொல்லுவாங்க. எதை வச்சு சொல்கிறாங்கன்னா அவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸை கலெக்ட் பண்ணுறாங்க. ஒரு பாட்டி ஊர் எல்லையில உட்காந்துருக்கும், அதுக்கு எல்லா விஷயமும் தெரியும். அப்போ இப்போதான் நம்ம வந்து எல்லா ஆஃபீஸ்லையும் பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர்னு ஒரு போஸ்ட்டை ஒன்று போட்டு கொடுத்து வச்சுருக்கோம். ஆனால் அந்த காலத்துல இருந்தே மகளிருக்கு ஒரு சிறந்த ஆற்றல் அது இருக்கு, விஷயத்தை கலெக்ட் பண்ணுற ஆற்றல். அதே மாதிரி மிகச்சிறந்த இணைப்பாளர்கள். இணைப்பாளர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்திலே தெரியும், கணவர் எல்லா விசேஷங்களுக்கும் வருகிறாருன்னா இல்லை. ஆனால் கணவர் போய் நிறைவாக இருக்க முடியாத இடங்களுக்கு கூட நம்ம என்ன பண்ணுவோம்னா போய் அதை நிறைவு செஞ்சுட்டு வந்துடுவோம். மிகச்சிறந்த இணைப்பாளரும் கூட மகளிர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுயமாக முடிவெடுக்கக்கூடிய திறன் வந்து மகளிருக்கு இருக்கு. அதாவது எப்பேற்பட்டிய சபையில இருந்தாலும் சரி, 10 பேர் கூடியிருக்கிற கூட்டமாக இருந்தாலும் சரி, தான் நினைக்கும் எண்ணத்தை கருத்தை உறுதியா எடுத்து இயம்புறதுல பெண்களுக்கு நிகர் பெண்கள் தான்.
அப்படியே கொஞ்சம்
ஆண்கள் கூட சபை நாகரிகம் கருதி சில விஷயங்களை எடுத்து சொல்ல முற்படும் போது கொஞ்சம் திகைப்பாங்க.
மைக்கை என்னன்னு பார்த்துக்கலாம்.
ஆனா பெண்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. நம்ம சொல்லணும்னு நினைக்கிற விஷயத்த எந்த இடத்துல இருந்தாலும் உறுதியா சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆணினுடைய முன்னேற்றம் அப்படின்றது வந்து தன்னை சார்ந்து மட்டும்தான் இருக்கும். அது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுயநலமா இருக்கும். ஆனா ஒரு பெண்ணுடைய முன்னேற்றம்ன்றது சமுதாயத்தை சார்ந்து இருக்கும். இப்ப நம்ம வீட்டுல பெண் வேலைக்கு போனா அடுத்து பிள்ளைகளுக்கு என்ன செய்யலாம், அடுத்த சந்ததிக்கு என்ன செய்யலாம், அது மாதிரியும் நம்மை சார்ந்த நம்ம குடும்பத்தினருக்கு என்ன செய்யலாம், நம்மளோட உறவினருக்கு என்ன செய்யலாம், அது மாதிரி சமுதாய பற்றுடைய பெண்களுக்கு தான் இந்த மாதிரி சமுதாயத்திலையும் சமுதாயத்தினுடைய வளர்ச்சியிலையும் அக்கறை அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை சிந்தனையில வச்சுக்கிட்டு தான், இதனாலதான் எல்லாருடைய கண்களும் செயல்களும் நோக்கங்களும் பெண்ணினத்தை நோக்கி இருக்கு. இப்படிதான் இந்திய நம்ம பொருளாதாரத்தை எப்படி உயர்த்தலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது பெண்களுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றினோம்னாவே ஆட்டோமேட்டிக்கா ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் முன்னேறும் அப்படின்னு சொல்லிட்டு தான் 1990கள்ல அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்கள், NGOs எல்லாமே எதை தொடங்குறாங்கன்னா இந்த மகளிர் சுய உதவிகளை தொடங்குறாங்க. நமக்கே தெரியும், இந்த மகளிர் சுய உதவிகள் ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு இடத்துலையும் கூடி அதற்கான நிதி உதவியை பயன்படுத்தும் பொழுது அந்த வீட்டிற்கு மிகவும் பேருதவியா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசியல் சட்ட அமைப்புலையும் சரி, சட்ட பகுதிகள்லையும் சரி, நம்மளுடைய பெண்களுக்குன்னு சொல்லிட்டு சம உரிமைகள், வாய்ப்புகள், அதுக்கு அந்த வாய்ப்புகளை வழங்குறதுக்கானது, அதுக்கப்புறம் சிறுமைப்படுத்துதல் செயல்ல யாரும் ஈடுபடாம இருக்கிறதுக்கு நிறைய சட்ட திருத்தங்கள் சட்ட பகுதியில கொண்டு வந்திருக்காங்க பெண்களுக்காகவே.
உங்களுக்கு அங்கே வச்சுருக்கேன். அது வேண்டாம்.
இதுல நம்ம முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
Thanks. நீங்கள் சாப்பிடுங்க.
பெண்ணாய் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டும் அம்மான்னு எல்லாரும் சொல்றாங்க. சரி, பிறந்துட்டோம், ஆனா நம்ம அதை சரிவர செய்யறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்மளோட எந்த இடத்துல நம்ம தவற விடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தேவையை முதல்ல புரிஞ்சுக்கணும். நமக்கு என்ன தேவை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதற்கான விழிப்புணர்வை நம்ம வளர்த்துக்கணும். சரி, விழிப்புணர்வை வளர்த்துக்கிட்டோம். அதுக்கடுத்து என்ன பண்ணணும், நம்ம அதுக்கு தயாராகணும், நம்மளை நாமளே தயார்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் நமக்குன்னு ஒரு டார்கெட், லட்சியத்தை வச்சுக்கணும். சரி, அந்த லட்சியத்தை நோக்கி போகையில நிறைய நிறைய இடர்பாடுகள் வரதான் செய்யும். அந்த இடர்பாடுகளை சமாளிச்சு எதிர்கொண்டு ஜெயிக்கிறத காட்டிலும் அந்த பிரச்சனையில இருந்து மீண்டு வெளியே வரணும். அதுவே பாதி நமக்கு வெற்றி. சோர்ந்து எந்த இடத்துலையும் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, போய் விடக்கூடாது. அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மள மாதிரி அனுபவமிக்க பெண்கள், பருவ வயதுல உள்ள பெண்களுக்கு இந்த விழிப்புணர்வு இல்லாததுனால தடுமாறுறாங்க. அவங்க தடுமாறும் போது நம்ம அவங்களுக்கு அவங்களோட தேவை என்ன, அவங்களுக்கு அதை பத்தின விழிப்புணர்வுகளை கொடுத்தோம்னா சில விஷயங்கள் தவறான விஷயங்களை அவங்க சரின்னு நினைச்சிட்டு தவறான பாதைக்கு போகிறதுக்கு வழிவகுக்கும். என்னன்னா, நம்ம அதை உதவி செஞ்சோம்னா இந்த இருக்கக்கூடிய தலைமுறையில நல்வழிப்படுத்தி கொண்டு போகலாம். நம்மளுடைய அனுபவங்கள் அவர்களுக்கு உதவுமாறு நம்ம செய்யணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு நகைச்சுவை, தாய்மை உள்ளத்தை பத்தின ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சி எனக்கு ஞாபகம் வருது. கம்பர் வந்து அம்பர் அப்படின்னு ஒரு கிராமத்து வழியா போறார். போகும்போது சிலம்பின்னு ஒரு பெண், ஏழ்மையான பெண் தான், அவ அங்க போயிட்டு இருக்கா. அப்ப எல்லாரும் ஓடுறாங்க. என்ன எல்லாரும் எங்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கும்போது கம்பர் வரா அப்படின்னு. சே, கம்பர் வந்து எப்பேற்பட்டவர், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சரி, கொஞ்ச நேரம் நான் அப்புறமா கொடுப்பேன்.
கம்பர் நம்மளை பத்தி ஒரு 4 வார்த்தை எழுதுனா நம்ம ஃபேமஸ் ஆயிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிலம்பி என்ன பண்றான்னா, கம்பர் அந்த பக்கம் வரும்போது ஒரு வேண்டுகோள் விடுக்கிறார்.
அங்கே போயிடுவான்.
ஐயா, நீங்க என்னை பத்தி ஒரு 4 வரி எழுதுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கம்பர் சொல்றாரு, அதற்கு எனக்கு 1000 பொற்காசு நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. 1000 பொற்காசு என்னிடம் இல்லையா, ஒரு 500 பொற்காசு தான் இருக்கு, அதை நான் தரேன் அப்படின்னு. 500 பொற்காசுக்கு நான் 2 வரி தான் எழுதுவேன் அப்படின்னு சொல்லி கம்பர் சொல்றாரு. சரி ஐயா எழுதுங்கன்னு இந்த அம்மா ஆர்வமா அந்த 2 வரியை நம்மளை பத்தி தான் எழுத சொல்ல போறாரு அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்ப பெருமையா எழுதுங்க ஐயா சொல்லவும் சிலம்பி சொல்லவும் உடனே ஒரு கறிக்கொட்டையை எடுக்கிறாரு கம்பர். அந்த அம்மாவினுடைய வீட்டினுடைய அந்த குடிசையினுடைய சுவற்றில எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா, தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மன்னாவதும் சோழ மண்டலமே அப்படின்னு எழுதி நிறுத்திட்டு போயிட்டார். இதுல எங்க சிலம்பி வந்தா? எங்கேயுமே வரல. கொடுத்த 500 பொற்காசுக்கு 2 வரி, தண்ணினா காவேரி, வேந்தன்னா சோழன், மண்ணுன்னா சோழ மண்டலம், இந்த மூணை மட்டும் சொல்லிட்டு போயிட்டார். இந்த அம்மா கிட்ட இருந்த பொற்காசு எல்லாத்தையும் நம்ம சிறுக சேர்த்து வச்சிருந்த காசெல்லாம் எடுத்து கொடுக்குற மாதிரி எல்லாத்தையும் கொடுத்துருச்சு. இப்போ இதுக்கு சோற்றுக்கே வழி இல்லை, சாப்பாட்டுக்கே இந்த அம்மாவுக்கு வழி இல்லை. டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு வேளை கஞ்சி கூழ் காய்ச்சி குடிக்கணும். சில நாள் கடந்து போகுது. ஒரு நாள் ஔவையார் அந்த பக்கம் போறாங்க. போகும்பொழுது அவங்க நடந்து வந்ததுல ரொம்ப அயருற்று ஒரு திண்ணையில நிழலுக்காக உட்கார்றாங்க. உட்காரும் பொழுது அப்பதான் அந்த ஒருவேளை கஞ்சியையும் குடிக்கிறதுக்கு அந்த சிலம்பி எடுத்து கொண்டு போற ஆகிட்ட யாரோ உசுன்னு உட்கார மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. என்னன்னு எட்டி பார்ப்போம்னு எட்டி பார்த்தா வயதான ஒரு மூதாட்டி வந்து உட்காந்துருக்காங்களே, களைப்பா வேற இருக்காங்களே, என்னம்மா ரொம்ப களைப்பா இருக்குமா, ஏதாவது தாகத்துக்கு கிடைக்குமா, எங்க நான் கூழ் வச்சிருக்கேம்மா, இந்தாங்க குடிங்கன்னு கொடுக்குறா சிலம்பி. தனக்கு வச்சிருந்த ஒரு வேளை கூட கொடுக்குறாங்க. பாருங்க, இதுதான் தாய்மை. தான் பட்டினியா இருந்தாலும் பரவாயில்ல, வந்த அம்மாவுடைய வயிற்று பசியை போக்கணும், களைப்பா அந்த அயர்வை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து கொடுக்குறாங்க. இவங்க குடிக்கும் போது தான் பார்க்குறாங்க, அவளோட அந்த சிலம்பி வீட்டினுடைய அந்த சுவற்றில கறிக்கொட்டையால் எழுதப்பட்ட 2 வரி. அது கொஞ்சம் நாளானதுனால மங்கலாகி இருக்குது. இது என்னம்மா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பக்கம் இதே மாதிரி நடந்ததை சொல்றாங்க. கம்பர் வந்தாருமா 500 பொற்காசு தான் கொடுத்து என்னால் முடிஞ்சிச்சு, 2 வரியும் எழுதிட்டு போனாங்க. ரொம்ப கோபம் வந்துருச்சு. ஒரு பெண் தான் கை காசை கொடுத்து எழுத சொல்லியிருக்காரு, ஆனாலும் அந்த கம்பருக்கு இறக்கம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உடனே கறிக்கொட்டை எடுக்கிறாங்க. எடுத்து சுவற்றில் என்ன எழுதுறாங்கன்னா, பெண்ணாவாள் அம்பர் சிலம்பி அரவின் தாளணியும் செம்பை பொற் சிலம்பே சிலம்பு. இப்ப என்ன எழுதிட்டாங்கன்னா, இவதான் பெண்களிலே இப்பேற்பட்ட சிறந்த சிலம்பை அணிந்த பெண், இந்த அம்பர் கிராமத்தை சேர்ந்த சிலம்பியவளே அப்படின்னு எழுதிட்டு இருக்காங்க. இது ஊர் பூரா பரவுது. ஐயோ ஔவையார் உங்களை பத்தி இவருக்கு வந்து ஔவையார் ஃபர்ஸ்ட் தெரியல. அப்புறம் இவங்க எழுதிட்டு சொல்றாங்க, நான் தாம்மா ஔவையார். பயங்கர சந்தோஷம். அதாவது எந்த ஒரு பிரதி உபகாரம் எதிர்பார்க்காம கொடுத்த பொருள் அது இந்த அம்மாவுடைய மனதுல ஒரு இரக்கத்தை ஏற்படுத்தி இங்கேயும் தாய்மை வெளிப்படுது. எவர் ஒருவர் துயருற்று இருக்கிறாரோ அப்பொழுது அவங்களுடைய துயரை ஆற்றுவதுதான் தாய்மையுடைய பண்பு. அந்த தாய்மையோட பண்பை இவங்க எழுதுனதை வச்சு எல்லாரும் எக்ஸிபிஷன் மாதிரி இவங்களை வந்து பார்த்துட்டு உங்க செவுத்துல எழுதி போனாங்களா, ஔவையார உங்க செவுத்துல எழுதி போனாங்க, வர்றவங்க எல்லாரும் நிறைய நன்கொடைகள் கொடுத்து பொற்காசுகளை கொடுத்து பணக்காரியாவே சிலம்பி ஆயிட்டாங்க. அப்ப ஒரு பெண்ணினுடைய சிறப்பு இதிலிருந்து நமக்கு எப்படி விளங்குது பாருங்க. இதே நேரத்துல நம்ம நிறைய விஷயங்கள் வீரத்துறை விவேகானந்தரை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அவரும் ஒரு சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, ஒரு ஆண் மகனை வந்து சிங்கமாக மாற்றாம இருந்தாலே போதும், அவன் நரியாவே தான் இருப்பான். ஆனா ஒரு பெண்ணை நரியாக்கணும்னு நீங்க நினைச்சாலே அந்த சக்தி சிங்கமாக மாறிவிடும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தவர்கள் பெண்கள் அப்படின்னு நம்ம வீரத்துறை விவேகானந்தர் சொல்றாரு. தாய்மையை வந்து எல்லாரும் சுயமாகவும் சுமையாகவும் நினைக்கிறாங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு நம்ம இடம் கொடுக்கலாமா? கொடுக்கக்கூடாது. அதுக்குதான் நம்மளோட அடையாளத்தை முதல் நம்ம தெரிஞ்சுக்கணும். எனக்குன்னு என்ன அடையாளம் இருக்கு, எனக்குன்னு என்ன சுயமா இருக்கு, என்னோட அடையாளம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்காக தான் இந்த டாபிக்கை நம்ம கொடுத்துருக்கோம். என்னன்னா மனித குல வரலாற்றில் பெண்கள். நம்மளோட அடையாளத்தை தெரியணும்னா நம்மளுடைய முன்னோர்களை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் தெளிஞ்சுக்கிட்டோம். ஆனா அந்த ஆற்றலை நிலையானதா வச்சுக்கணும். நம்ம அதை நம்ம கிட்ட இறுக பற்றி வச்சுக்கணும். அதுக்குதான் சொல்றாங்க, செல்வத்துக்காக ஒண்ணு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, உண்ணான் ஒளிநீரான் ஓங்கு புகழ் செய்யான் துன்னரும் கேளிர் துயர்களையான் வழங்கான் பொருள் காத்திருப்பானேல் ஆ இழந்தான் என்றெண்ணப்படும். இது எதுக்காக சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய செல்வந்தன், அவன்கிட்ட எவ்வளோ செல்வங்கள் இருந்தாலும் அவன் தான், நம்ம ஒரு கலோக்கியலா ஒரு பழமொழி சொல்லுவோம், தானும் படுக்காம தள்ளியும் படுக்காம இருப்பான். அது மாதிரி தான் உண்டு தானும் உண்ணாம அடுத்தவங்களுக்கு ஒளி உடையவனா இல்லாம என்ன பண்றான்னா புகழ் உடையவனாவும் மற்றவர்களுக்கு கருணை போல கொடுத்து புகழ் பெறுபவனாவும் இல்லாம தன்னுடைய சுற்றத்தாருக்கு கொடுத்து மகிழாமல் யாரெல்லாம் துன்புறுகிறார்களோ அவர்களுக்கும் கொடுத்து உதவாமல் இப்படி பொருளை சேர்த்து வச்சிருக்காங்க. ஆஹா, அது வீணன்றோ, அவனை ஏழை என்றுதான் சொல்ல வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய தமிழ் செய்தி நமக்கு கூறுகிறது. இது வெறும் செல்வத்துக்கு மட்டுமா? இல்லை, ஆற்றலுக்கு மட்டும்தான். ஆற்றலுக்கும் கூட தான். நமக்குடைய ஆற்றலை நம்மளே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது எதற்கும் உதவாது, வீண். நம்மளுடைய ஆற்றலை மற்றவர்களுக்கும் நம்மளோட ஆற்றல்னால என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்து, மற்றவர்களுடைய துயரை எப்படி துடைக்க முடியுமோ துடைத்து, நம்ம சுற்றத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய ஆற்றலையும் வெளிப்படுத்தி அவர்களை முன்னேற்றி கொண்டு வரதுதான் இந்த ஆற்றலுடைய சக்தி அப்படின்னு சொல்லலாம். இப்ப நம்ம பார்த்தோம்னா இந்த ஆற்றலை பெரிதும் பயன்படுத்தி சரி வெற்றி பெற்றுட்டோம். ஆனா அதே சமயம் நம்ம ஜெயிச்சதுக்கு அப்புறம் நமக்கு ஒரு தலக்கணம் வரும். நம்ம வந்து பெரிய ஆள் ஆயிட்டோம், நம்ம எல்லாத்துக்கும் சொல்லிட்டோம், நம்மளை நம்பி 4 பேர் இருக்காங்க அப்படின்னு அந்த தலைக்கணமும் அற்ப எண்ணமும் நமக்கு வருமே. ஆனால் அது எதை போல சொல்றாங்கன்னா நம்ம தமிழ் இலக்கியத்துல சொல்றாங்க, எப்படி ஒரு கரு மேகம் அப்படியே சூழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அதை வாயை திறக்கும் பொழுது திடீரென்று ஒரு வெள்ளை மின்னல் வந்து அடித்து ஒரு சில வினாடிகளிலே மறைந்து போகிறதோ, அதே போலுடைய நம்மளுடைய புகழ் வந்து நிலைத்து நிற்காது, மின்னலை போல அழிந்து விடும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்ம ஒரு சில விஷயங்களை எப்பொழுதும் ஞாபகம் வச்சுக்கணும். நான் பெரிது நீ பெரிது அப்படின்னு வாழக்கூடாது. நம்ம மொழி பெரிது, நம்மளுடைய பெரியோர் நாடு பெரிது மொழி பெரிதுன்னு சொல்லிட்டு நம்ம பெரியோர் வாக்கிற்கிணங்க நம்ம வாழணும். ரெண்டே ரெண்டு செய்தி மட்டும் சொல்லிக்க விரும்புகிறேன். எதிலும் அவசரம் வீழ்ச்சியின் வித்து, எப்பொழுதும் நிதானம் வெற்றியின் வித்து சொத்து. பதிலுக்கு பதில் பண்பற்ற மொழி, பகையெனினும் விட்டுவிடல் பண்பட்ட வழி. எல்லாம் இருப்பது உன் கையில் உலகில், எதனையும் வெல்லலாம் நம்பிக்கையில். நடப்பது நடக்கட்டும் துணிந்துவிடு, நலமாய் முடியும் கவலை விடு. நம்ம அம்மா முனைவர் அகிலா கிருஷ்ணமூர்த்தி அவர்களிடம் இருந்து எங்கு கற்றார் நம் முன்னோர், எப்படி பெற்றார் நுண்ணறிவு, சற்றே சிந்தனை செய்து விடுவீர், சாதிக்க உடனே முனைந்து விடுவீர். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.